செங்கோட்டையன் ஒரு அறிக்கை ஒன்று ரிலீஸ் பண்றாரு. அந்த அறிக்கை ரிலீஸ் ஆன சில வினாடிகள்ல இருந்தே அவரோட வீட்டை நோக்கி அவரோட தொண்டர்கள் எல்லாரும் படையெடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. பலர் கார்கள்ல வந்துகிட்டு இருக்காங்க, பலர் பைக்குகள்ல இருசக்கர வாகனங்கள்லயும் வந்துகிட்டே இருக்காங்க. செங்கோட்டையன் தொண்டர்கள் இப்படி பேரணியா அவரை வீட்டை நோக்கி வர்றதுக்கு மிக முக்கியமா ரெண்டு காரணங்கள் இருக்கு. அந்த ரெண்டு காரணத்துல முதலாவது காரணம் அவர் வெளியிட்ட அறிக்கை. நேத்துக்கு குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் நடந்து முடிஞ்சது. ஆனா அதற்கான வாழ்த்துக்களை இன்னைக்கு தான் தெரிவிச்சாரு செங்கோட்டையன். அந்த வாழ்த்துக்கள்ல மோடியை பயங்கரமா பாராட்டினாரு, அமித்ஷாவை அதுக்கும் மேலா பாராட்டினாரு. உலக தலைவர்களில் மிக முக்கியமான தலைவர் நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு அந்த ஸ்டேட்மெண்ட்ல. காலையில இருந்தே செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் எல்லாரும் செங்கோட்டையன் பிரஸ் மீட்டை எதிர்நோக்கி இருந்தாங்க. ஏன்னா நான்கு நாட்களுக்கு முன்னாடி செங்கோட்டையன் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தினார். அடுத்தது நான் என்னைக்கு மனம் திறந்து பேச போறேன்னா அது பத்தாம் தேதி அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த காரணத்தினால பத்தாம் தேதி செங்கோட்டையன் அவர்கள் பிரஸ் மீட் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அவரோட ஆதரவாளர்கள் காலையில இருந்தே காவல் காத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா எந்த ஒரு செய்தி தொலைக்காட்சிகளையும் செங்கோட்டையன் பிரஸ் மீட் குறித்து எந்த ஒரு தகவலும் வரவில்லை. இந்த சூழ்நிலையில தான் இப்போ அவரோட அறிக்கை ஒண்ணு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த அறிக்கையை பார்த்த உடனே அவரோட தொண்டர்கள் அனைவரும் உற்சாகத்துல இப்ப அவர் பிரஸ் மீட் கொடுக்க தயாராயிட்டாருன்னு நம்புறோம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவரோட வீட்டை நோக்கி பேரணியாக சென்று கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தகவல். செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் வரவில்லை. இன்னைக்கு காலையில ஓபிஎஸ் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அதுல செங்கோட்டையன் திட்டம் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு திட்டமா இருக்குது, அவரோட திட்டம் நிறைவேறதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஓபிஎஸ் கட்சியில சேர்க்கணும்னு சொன்னா சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாரு, கண்டிப்பா நல்லது அப்படின்னு தான் சொல்லுவாரு. அமித்ஷாவை செங்கோட்டையன் சந்திச்சதுல இருந்தே அதிமுக கட்சிக்குள்ள ஏதோ ஒரு பூசல் நடந்துகிட்டே இருக்குது. ஆனா அந்த பூசலை இப்ப வரைக்கும் வெளிப்படையா யாருமே தெரிவிக்கல. இபிஎஸ் அவர்கள் டெய்லி பேரணி நடத்தி மக்கள் மத்தியில பேசிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா செங்கோட்டையன் குறித்தோ இபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே நடந்த சந்திப்பு குறித்தோ பேச மறுத்துக்கிட்டே இருக்காரு. இந்த சம்பவங்கள் குறித்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அதிமுக மறுபடியும் ஒரு பிளவை நோக்கி நகர்கிறது அப்படின்னு ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் அவங்களோட கருத்தை வைக்கிறாங்க. இந்த கருத்துல உங்களுக்கு உடன்பாடு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. Thank you.